நான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு பிரச்சனை வருது. என் கூட ஓடுகிற மாற்று கண்டக்டரும் கிறிஸ்தவன், சிஎஸ் கிறிஸ்தவன், நான் பெந்தகோஸ்து கிறிஸ்தவன். கம்பெனி ஓனரு மேனேஜர்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏய் நீனும் கிறிஸ்தவன் அவனும் கிறிஸ்தவன், அவன் ஒரு ஞாயிறு ஓடட்டும், நீ ஒரு ஞாயிறு ஓடு, நீ ஓடுற ஞாயிறு அவன் ஆராதனைக்கு போட்டு, அவன் ஞாயிற்றுக்கிழமை வண்டியில் ஓடும்போது நீ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போ, இப்படி மாற்றிக்கிறீங்கன்னு சொல்கிறான். நியாயம் தானே? நியாயமா நியாயம் இல்லையா? ஆ, அப்படி பிரித்து சொல்லணும். அவங்களுக்கு அது நியாயம். அவன் பேருக்கு கிறிஸ்தவன், நாங்கள் பேருக்கு வாழ முடியாத ஒரு கிறிஸ்தவனாக வந்தவங்க இல்லை. எங்களுக்கு வருமானம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வேலை முக்கியம் இல்லை, பட்டினி கிடந்து செத்தாலும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்குன்னு ஒதுக்கப்பட்ட நாள், அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கணும். முடியாது என்ன டிஸ்மிஸ், பரவாயில்லை பண்ணாங்க. அது ஒரு பத்து நாள். நான் ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டேன், என்னப்பா ஆராதனைக்காக நான் போராடினேன், வாதாடினேன், எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, என்ன ஆண்டவரே? ஆண்டவர் அமைதியாக இருந்தார். அப்புறம் அவருடைய நேரம் வந்தோடனே அவர் கிரியை செஞ்சார். நான் தங்கியிருக்கிறேன் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் தங்கியிருக்கேன். கண்டக்டர் இறங்கி ஓடியாரான். மேனேஜர் வர சொன்னார். பாப்பா வரேன். அப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் வர்றேன். இப்படி ரெண்டு தடவை மூணு தடவை வந்துருப்பா சொல்லிட்டு போகிறான். வரேன் வரேன். அதுக்கப்புறம் டிரைவரு வண்டி நிப்பாட்டி டிரைவர் இறங்கி வரேன். மேனேஜர் வர சொன்னார். வரேன் வரேன் போ. அப்பவும் போகல. அதுக்கடுத்து அதை விட பதவியில் உயர்ந்த வர்றேன். சரி, இதுக்கு மேலே நம்ம தாமதிக்கக்கூடாது, அவங்கள நம்ம மதிச்சாகணும். வேலை கிடைக்கிறது கிடைக்கல, தன்னை தடவை கூப்பிட்டவங்களுக்கு போய் என்ன செய்யணும் அதுன்னு போ. ரொம்ப கடுமையாக சாடுறாரு. ஓனரு வந்து அமர்ந்துட்டார். ரெண்டு பேரும் கிழிக்கிறாங்க. ஒரு நாள் வேலை கொடுங்க சாமி, என் பொண்டாட்டி பிள்ளைலாம் பட்டினி கிடக்கு, நான் ஒரு நாள் கண்டக்டர் ஓடுறதுக்கு ஒரு நாள் கொடுங்கன்னு கேட்டுட்ருக்கேன். வரிசையில் நிற்கிறேன். நான் இத்தனை ஆட்களை அனுப்பி உன்னை கூப்பிட்ட போது நீ வரமாட்டேங்கிற, உனக்கு எவ்வளோ திமிரு. அவன் பல கோடிகளுக்கு அதிபதி. அவன் கையில் எத்தனையோ பஸ்ஸு, எத்தனையோ ரூட்டு கையில் இருக்குது. எனக்கு திருச்செந்தூர் டு உவரி, நான் கண்டக்டரை ஓடின பகுதி திருச்செந்தூர் டு உவரி.
திருச்செந்தூரில் இருந்து அப்படி நாசரேத்து போய் நாசரேத்து சாத்தான்குளம் வந்து காலையில் புறப்பட்டு அப்படி வந்துட்டு அப்படி இட்டமுடி வழியாக அப்படியே சூச்சபுரம், தசமலை, இடையங்குடி, ஆனக்குடி, ஓவரி, அப்புறம் அதே வழியில் சாத்தான்குளம், நாசரேத்து வரைக்கும் போயிட்டு சாத்தான்குளம், சாத்தான்குளத்து வழியாக முதலூர், தட்டார்மடம் அப்படி போகணும். அடைச்சிவலை, தசமலை அப்படி போகணும். அப்புறம் தசமலையிலேருந்து மறுபடியும் அதே ரூட்டில் வரணும் சாத்தான்குளம். அப்புறம் சாத்தான்குளத்துலேருந்து நேராக மறுபடியும் ஓரி போயிட்டு ஓரியிலேருந்து த்ரூவாக காலையில் வந்த வழியில் அப்படியே வந்து திருச்செந்தூரில் வந்து நைட்டு ஸ்டே. ஒரு நாள் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். க்யூவில் நிற்கிறான். பொய் இல்லை, உண்மை. வரிசையாக நிற்கிறான். ஐயா ஒரு நாள் குடிக்கிறேன், ஏன்னா அந்த சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை காப்பாற்றணும். இப்படிப்பட்ட இடத்துல இருக்கும்போது நீ வர கூப்பிட்டா அவன் வந்து கேட்டுக்கிட்டு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான், கொடுக்கல. உனக்கு நான் இத்தனை ஆளுகளை உன்னை கூப்பிட்ற கூப்பிட்டா நீ உட்காந்துக்கிட்டு வார வாரேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னாரு. என் மனசுக்குள்ள டே நீ இல்லை, உங்கள் அப்பா இல்லை, நீ கொடுக்குற வேலைக்காக இல்லை, நீ கொடுக்குற சம்பளத்துக்காக இல்லை, கர்த்தர் வேலை செஞ்சு சாப்பிடணும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான். வேலை செய்யாமல் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்காரு. அனுமதிச்சா அனுமதி இல்லைன்னா போயிட்டாருடா அப்படின்னு மனசுக்குள்ளே இருக்கு. வெளியே சொல்ல முடியுமா? தொலைச்சி விடுவாங்க. கடைசியில் ஒரு வழிக்கு அவன் வந்தான், ஓனரும் மேனேஜரும். சரி, ஞாயிற்றுக்கிழமை நீ ஆராதனை விட மாட்டேன். ஆமாம், நான் கடவுளுக்கு முன்னாடி இருந்தாகணும். நான் வாழுகிற காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் நான் யாருக்கு முன்னாடி இருக்கணும்? கடவுளுக்கு முன்னாடி இருக்கணும். சரி, நீ இனிமேல் கண்டக்டர் இல்லை, நீ செக்கிங் இன்ஸ்பெக்டர். எப்படி ஒரு ஆராதனை நாளுக்காக வாதாடி போராடி கொஞ்ச நாள் அந்த வேலையை இழந்துட்டு வருமானத்தை இழந்துட்டு இதுக்காக நிற்கிறேன்னு தெரிஞ்ச உடனே கர்த்தர் எனக்கு பதவி உயர்வை தான் தந்தார். அப்படி வாழ்ந்து வைப்பானா? இப்போ எனக்கு முன்னாடி வந்து கூடுகிற விசுவாசிகள்னு சொல்றீங்களே, இவங்க அந்த அளவுக்கு தியாகம் பண்ணலைன்னா அவங்க என்ன தேவன் அனுபவிச்சிருக்காங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கடவுள் நாள், நாங்கள் போனால் தான் வருமானம் அப்படின்னா நான் எப்படி வாழ்ந்துட்டுருக்கேன்? அப்போ எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்தாவியா, அவங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியா? எது பரிசுத்தாவி? நான் சிந்திப்பேனா சிந்திக்க மாட்டேனா? ஆ இல்லையே, வாழ்க்கை இல்லையே. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவங்க ஒதுக்க மாட்டேங்கிறாங்களே, ரெண்டு மணி நேரம் ஒதுக்குறாங்க. அப்புறம் எப்படி எனக்கும் பரலோகம் இவங்களுக்கும் பரலோகமா? அது எப்படி? பரிசுத்தம் இல்லாமல் ஒருத்தன் வர முடியாது. இது பாகுபாடு கிடையாது. விசுவாசியானாலும் பரிசுத்தம் வேணும், ஊழியக்காரனாலும் கழுவப்படணும், சுத்திகரிக்கப்படணும், அறிக்கை செய்யப்படணும், விட்டு விடணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
Yeah.